ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் மன உளைச்சலோடு கூட இருக்கிறதை என் ஆண்டவர் ஆவியில் காண்பிக்கிறார். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தினால சோர்ந்து போய் காணப்படுறீங்க. அநேக கவலைகள் உங்களுடைய இருதயத்தை என்ன செய்கிறது, வாட்டி வதக்குகிறது. சில பாடுகள், சில மனிதருடைய பேசின வார்த்தைகள், இன்றைக்கு மன உளைச்சல இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் தருகிற ஒரு நல்வார்த்தை மன உளைச்சலிலிருந்து விடுதலை என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். மன உளைச்சல் பல விதத்தில் வரலாம். நம்மளுக்கு சூழ்நிலை நிமித்தம் வரலாம். சில வேலை பார்க்கிறதான அதிகாரிகள் நமக்கு நெருக்கத்தின் மூலமாய் வரலாம். இல்லை என்று சொன்னால் நமக்கு தேவைகள் மத்தியில் வரலாம். இன்னும் மன உளைச்சல், நம்முடைய வாழ்க்கையில் சில காரியம் நடக்கவே இல்லை, ஜெபித்து பார்க்குறோம், நடக்காமல் இருக்கிறது. நடக்காதது நிமித்தம் ஏன் இது நடக்க மாட்டேங்குது, இவ்வளவு நான் பிரயாசப்படுறேனே, இவ்வளவு காரியத்தில் பிரயாசப்பட்டு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி இப்படிப்பட்ட மன உளைச்சல்களோடு கூட நீங்கள் காணப்படலாம். இந்த மன உளைச்சல் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன எடுப்போம் தெரியுமா முடிவு? இதோடு கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம செத்து போயிடலாம் என்று சொல்லி தற்கொலைக்கு கூட என்ன செய்வோம், நம்ம முடிவு பண்ணுவோம். இன்றைக்கும் நீங்கள் ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது, நாற்பது வினாடிக்கு ஒரு நபர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழு நபர்களில் ஒரு நபர் மன உளைச்சலோடு கூட இருக்கிறதாக கணக்கெடுப்பில் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இதே போல் நீங்களும் ஒரு விசை கூட சில மன உளைச்சலோடு கூட இருக்கிறத தான் என் ஆவியில் ஆவியானவர் காண்பித்து என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு இன்னைக்கு நான் மன உளைச்சலிருந்து ஒரு விடுதலை நான் தரப்போறேன்னு சொல்லி தான் ஆண்டவர் பேசுகிறார். எசேக்கியா அவன் யூதாவுடைய ராஜாவாக இருக்கிறான். இவன் அசிரியர்கள் இஸ்ரவேலை சுற்றி வளைத்து கொண்டு நின்று சில வார்த்தைகளை சொல்லும்போது மன உளைச்சல் அடைகிறான். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தில் அசிரியர்கள் வந்து என்ன வார்த்தையை சொல்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், நீங்கள் இஸ்ரவேலர்கள் எங்களோடு கூட ராசியாகுங்கள், இஸ்ரவேலர்கள் எனக்கு காணிக்கைகளை கொண்டு வாருங்கள், இஸ்ரவேலர்கள் நீங்கள் எசேக்கியாவுடைய வார்த்தையெல்லாம் நம்ப வேண்டாம். எசேக்கியாவுடைய வார்த்தை என்ன சொல்வான், நீங்கள் உங்கள் தேவன் மேல் நம்பிக்கையாயிருங்கள், தேவன் உங்களை தப்பு வைப்பார் என்று சொல்லி தேவனை நோக்கி நம்பிக்கையை திருப்புவான். தேவன்லாம் உங்களை தப்பு வைக்க மாட்டார், என் கைக்கு தப்பு வைக்க வேறு தெய்வமே இல்லை, எனவே நீங்கள் என்மேல் நம்பிக்கையாருங்கள் என்று அசிரியன் வந்து இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் ராஜாவாய் இருக்கிற எசேக்கியா அதை கேட்ட பொழுது தன் வஸ்திரத்தை கிழித்து தன் ரெட்டுடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? இந்த வார்த்தை எசேக்கியாவை பாதிச்சுது. எந்த பாதிச்சதுன்னா, தேவனுக்குத்தான் நம்ம தேவனோடு தான் நம்ம ராசியாகணுமே, நம் தேவனுக்குத்தான் காணிக்கையை கொடுக்கணுமே, கர்த்தர் தான் நம்மளை தப்பு வைக்கிறவராக இருக்கிறாரு. ஆனால் கர்த்தர் வைக்கிற இடத்துல இந்த அசிரியன் நான் இருக்கிறேன், நான் தான் தப்பு வைக்க முடியும், என் கைக்கு யாரும் தப்பு வைக்க முடியாது என்று சொல்லி வீம்பு பாராட்டுகிறானே. இதன் மத்தியில் நான் என்ன செய்வது, எப்படி தேசத்தை தப்புவிப்பது, எப்படி தேசத்தை நான் வழிநடத்துவது என்று சொல்லி மன உளைச்சலில் எசேக்கியா தள்ளப்படுகிறான். இப்படிப்பட்ட மன உளைச்சலிருந்து விடுதலை அடைவதற்கு எசேக்கியா ஒன்றை கண்டுகொண்டான். எதை கண்டுகொண்டான் என்றால், கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு மன உளைச்சல் அடையும் போது இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறாங்க, உலக மக்கள் மன உளைச்சல் இருக்கும் பொழுது அவனுக்கு தெரிஞ்ச வழி என்ன செய்கிறான்னா மதுபானத்தை தேடி போகிறான். நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறேன், மன உளைச்சல் இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியல, குடிச்சிட்டு எங்கேயாவது போய் என்ன செஞ்சுக்கிட்டுதான் படுத்துக்கிடுறான். இதுதான் உலக மனுஷனுக்கு தெரிஞ்ச வழி. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் இருக்கும் பொழுது வீட்டில் பெட்ரூமில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் பெட்ஷீட்டை இழுத்து மூடிட்டு படுத்துக்கிடுறாங்க. என்னத்தை வாழ்ந்து என்ன பிரயோஜனம், ஜபிச்சு என்ன பிரயோஜனம், ஆண்டவரை தேடி என்ன பிரயோஜனம், அவ்வளவுதான் என்று சொல்லி சாப்பிடாமலே படுத்துக் கொள்கிறார்கள். இதெல்லாம் நம்ம செய்யாதபடி இந்த மன உளைச்சலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம பிரவேசித்தால் அங்கே தேவ பிரசன்னம் உண்டு. அங்கே தான் தேவன் வாசிக்கிறார். அங்கே போகும்போது உனக்கு மன உளைச்சலிருந்து விடுதலை. அந்த கர்த்தருடைய ஆலயத்தில் நீ மன்றாட வேண்டும். இரண்டாவது, கர்த்தருடைய ஆலயத்தில் நீ விண்ணப்பம் பண்ண வேண்டும். உன் கவலையெல்லாம் ஊற்றிவிட வேண்டும். உன் காரியத்தெல்லாம் ஊற்றிவிடும் பொழுது உனக்குள் உன் ஆனந்த மகிழ்ச்சி ஆண்டவர் தருகிறார், ஆனந்த களிப்பை தருகிறார். அந்த ஆலயத்தில் பிரவேசித்து இந்த காரியத்தை செய்து அடுத்து என்ன செஞ்சாம்னா, இந்த காரியத்தை அன்றைக்கு தீர்க்கதரிசியா யார் இருந்தால் எசேக்கியாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைப்பதற்கு ஏசாயா தீர்க்கதரிசி அந்த நாட்களில் தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டிருந்தான் என்று பார்க்க முடிகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி இடத்துல எல்லாவற்றையும் சொல்லுகிறான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்கதரிசியை யாரை தந்திருக்கிறார் என்றால் கர்த்தருடைய ஊழியரை தந்திருக்கிறார். நீங்கள் போகிற சபை சின்ன சபையாக இருக்கலாம், சின்ன ச சபையோ பெரிய சபையோ, உங்கள் ஊழியர் தான் உங்களுக்கு தீர்க்கதரிசி. அவரிடத்தில் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காக தேவ சமூகத்திலிருந்து வார்த்தையை கொண்டு வருவார். வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதை தான் செய்தான். இதில் தான் மன உளைச்சலிருந்து எசேக்கியா விடுதலை அடைந்தான் என்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் இந்த மன உளைச்சலிருந்து உங்களுக்கு ஆண்டவர் விடுதலையை தருவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் எல்லா மன உளைச்சலிருந்து விடுதலை அடைய கர்த்தர் கிருபதாரும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.